ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா அது வந்து சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுத்தமான ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ நல்லெண்ணெய் எடுத்துக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு வாயில் ஊற்றி எப்படி நம்ம பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் வாய் கொப்பளிப்போமோ அந்த மாதிரி வாய் மூடிக்கிட்டு அந்த எண்ணெயை வச்சு நல்லா கொப்பளிக்கணும். நல்லா கொப்பளிக்கணும். ஒரு 5 நிமிஷம் இல்லை அப்படின்னா அதை விட குறைஞ்ச நேரம் தான் அந்த எண்ணெய் தன்மையாக இருக்கிறது எண்ணெய் தன்மையாக இல்லாமல் நீர் தன்மையாக மாறும். அது உங்களுக்கே நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கே தெரியும். அப்போது அந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த எண்ணெயை வந்து வெளியே துப்பிடணும். அதுக்கு அடுத்ததாக பச்சை தண்ணியோ இல்லை சுடு தண்ணியோ வெந்நீரோ இந்த மாதிரி எது இருக்குதோ குறைஞ்ச அளவு, அதாவது மிதமான வெந்நீர் எடுத்துக்கணும். அதில் நீங்கள் வாயை வந்து சுத்தப்படுத்திக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா வாயில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அது மட்டும் இல்லாமல் நாக்கில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மூலிமா நம்மளுக்கு வந்து ருசி தெரியாது, சாப்பிடக்கூடிய உணவோட ருசி தெரியாது. இந்த மாதிரி நம்ம வாய் கொப்பளிக்கும்